என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
தாய் உள்ளத்தோடு பள்ளி குழந்தைகளுக்கு காலை உணவை ஊட்டிவிட்டு காலை உணவு திட்டத்தை துவக்கி வைத்தார் ஸ்ரீபெரும்புதூர் நகராட்சி தலைவர். தமிழகம் முழுவதும் அரசு பள்ளிகளில் காலை உணவு திட்டம் நடைமுறையில் உள்ள நிலையில் அரசு உதவி பெறும் தொடக்கப் பள்ளிகளுக்கு இன்று காலை உணவு வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மயிலாப்பூரில் உள்ள அரசு துவக்கப் பள்ளியில் தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் நகராட்சியில் அரசு உதவி பெறும் சி எஸ் ஐ தொடக்கப் பள்ளியில் முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தை நகர்மன்ற தலைவர் சாந்தி சதீஷ்குமார், நகராட்சி ஆணையர் ஏமலதா, நகர்மன்ற துணைத் தலைவர் இந்திராணி சுப்பிரமணி ஆகியோர் துவக்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் ஸ்ரீபெரும்புதூர் நகரமன்ற தலைவர் சாந்தி சதீஷ்குமார் தாய் உள்ளத்தோடு காலை உணவு திட்டத்தின் கீழ் பயனடைந்த மாணவர்கள் அனைவருக்கும் உணவு ஊட்டிவிட்டது பெரும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.